கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவ ஜனங்களே, நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த சேனலின் புதிய வீடியோக்களை பற்றி அறிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி வைக்கவும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் தரவும். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் பகிரவும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவ ஜனங்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் Hope From Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்று உங்கள் கண்ணீருக்கு வல்லமையுண்டு என்ற தலைப்பில் தியானிப்போம். பரிசுத்த மார்க் எழுதிய சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில், உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான் என்று வாசிக்கிறோம். இந்த அதிகாரத்திலே நாம் ஒரு நிகழ்வை காண்கின்றோம். ஊமையான ஆவி பிடித்த என் மகனை உம் சீடரிடத்தில் அழைத்து வந்து அந்த ஆவியை துரத்தும்படியாக சொன்னேன், ஆனாலும் அது அவர்களால் கூடாமல் போயிற்று என்று ஊமையான ஆவி பிடித்தவனுடைய தகப்பன் இயேசுவிடம் சொல்ல, இயேசு பிரதியுத்தரமாக சீஷர்களை பார்த்து, விசுவாசம் இல்லாத சந்ததியே என்று கடிந்து கொள்கிறார். எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன், எதுவரைக்கும் நான் உங்களிடத்தில் பொறுமையாக இருப்பேன் என்று சொல்லி அந்த ஊமையான ஆவியை கொண்ட மகனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். உடனே இயேசுவிடம் அவனை கொண்டு வந்தார்கள். அப்போது அந்த ஆவி பிடித்தவனுடைய தகப்பன் இயேசுவை நோக்கி, இவனை கொல்லும்படி இந்த ஆவி அநேக தரம் முயன்றது, நீர் எங்கள் மேல் மனம் இறங்கி ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறான். இதை அதே அதிகாரத்தில் 22ஆம் வசனத்திலே நாம் வாசிக்க கூடும். பிரியமானவர்களே, ஆவி பிடித்தவனுடைய தகப்பனுக்கும் பரிபூர்ண விசுவாசம் இல்லாத காரணத்தினால் அவன் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் என்ற வார்த்தையை அந்த இடத்திலே பேசுகிறான். ஆகையினால் இயேசுவும் பதில் சொல்லும் போது அவரும் கூடுமானால் என்ற வார்த்தையை உபயோகித்து அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். நம் ஆண்டவர் வார்த்தையை வார்த்தையினாலே அடிப்பவர். தகப்பன் கூடுமானால் என்றான், இவரும் கூடுமானால் என்று பதில் சொன்னார். உடனே பிள்ளையின் தகப்பன் கர்த்தருடைய எண்ணத்தை புரிந்து கொண்டு, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சப்தமிட்டு சொன்னான். உடனே இயேசு அந்த ஊமையான ஆவியை பார்த்து, வெளியே போ என்று கட்டளை கொடுக்க அது சப்தமிட்டு அவனை மிகவும் அலைக்கழித்து புறப்பட்டு போனது. பிரியமானவர்களே, விசுவாசம் இல்லாதவர்களோடு அநேக நாள் இயேசு தங்கி இருக்க மாட்டார். இயேசு நம்மோடு இருக்க வேண்டும் என்றால் நாம் அவரை பரிபூர்ணமாக விசுவாசிக்க வேண்டும். சீஷர்களிடத்திலும் ஜனங்கள் மத்தியிலும் போதுமான அளவு விசுவாசம் இல்லாத காரணத்தினால் இயேசு அவர்களை பார்த்து விசுவாசம் இல்லாத சந்ததியே என்று கடிந்து கொண்டார். நம்முடைய ஆண்டவர் வல்லமை உள்ளவர். அதே சமயத்தில் அவர் இரக்கமும் மனதுருக்கமும் உடைய ஆண்டவர். இந்த ஊமையான ஆவி பிடித்தவரின் தகப்பன் அவிசுவாசமாக பேசியிருந்தாலும் மனம் இறங்கி அவனுடைய அவிசுவாசத்தை அவன் பேசிய கூடுமானால் என்ற வார்த்தையை இயேசுவும் உபயோகித்து அவன் கண்ணீரோடு விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என்னுடைய அவிசுவாசத்தை நீக்கி போடும் என்று அவன் வாயாலே சொல்ல வைத்து அதன் மூலமாக அவருடைய மகனை பிசாசின் கட்டிலிருந்து விடுவிக்கிறார். பிரியமானவர்களே, கேட்க போவதை பெற்றுக்கொள்வோம் என்ற விசுவாசத்தோடும் அதற்காக கண்ணீரோடும் தேவ சமூகத்திற்கு வருபவர்களை இரக்கமும் மனதுருக்கமும் உடைய நம்முடைய ஆண்டவர் கைவிடுவதே இல்லை. பிரியமானவர்களே, இன்னொரு நிகழ்வை இந்த இடத்தில் நாம் தியானிப்போம். சங்கீதம் 126:5 வசனத்தில் கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய கண்ணீர்கள் மழை தண்ணீருக்கு ஒப்பானது என்று வைத்துக் கொள்ளலாம். நாம் விதையை விதைத்து நம்முடைய கண்ணீரை கொண்டு நீர் பாய்ச்ச வேண்டும். நம்முடைய பாவங்களுக்காக வருத்தப்பட்டு கண்ணீர் சிந்தி அழ வேண்டும். நமக்காக மட்டுமல்ல, ரட்சிக்கப்படாத ஆத்துமாக்களுக்காகவும் கண்ணீரோடு ஜெபிக்க வேண்டும். சபைகளை துன்பப்படுத்தும் நிகழ்வுகளை கேட்கும் போதும், விசுவாசிகளுக்கு உபத்திரவங்கள் வரும்போதும் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே அதையெல்லாம் விதைத்து கண்ணீர் விட்டால் அதற்கேற்ற பலனை கர்த்தர் தருவார். ஆகையினால் சங்கீதக்காரன் சங்கீதம் 126:6 வசனத்தில், அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு திரும்பி வருவான் என்கிறார். கொடிய வியாதியோடு மருத்துவமனை சென்று மருத்துவரால் கைவிடப்பட்டாலும் தேவனே இந்த வியாதியை குணப்படுத்தி விடுதலை தருவது உம் சித்தமானால் அப்படியே செய்யும் என்று விசுவாசத்தோடு அவர் சமூகத்தில் வியாதியஸ்தரின் குடும்பத்தார் கண்ணீரோடு வியாதியஸ்தனை ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமாக அவர்கள் விடுதலை காண்பார்கள். பிரியமானவர்களே, வேதத்தில் அநேக தாசர்கள் பரிசுத்தவான்கள் கண்ணீரோடு விதைத்து கம்பீரமாக அறுத்தவர்கள். சொல்ல போனால் யோபுவை பாருங்கள், யாக்கோபை பாருங்கள், யோசேப்பை பாருங்கள், தாவீதை பாருங்கள், தானியேலை பாருங்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்களெல்லாம் கண்ணீரோடு விதைத்து கம்பீரத்தோடு அறுத்தவர்கள்.
நம்முடைய பாவங்களுக்காக துக்கப்பட்டு வருத்தப்பட்டு கர்த்தருடைய சமூகத்திலே அவற்றை அறிக்கை செய்யும் போது கர்த்தர் பாவங்களை மன்னிக்கிறார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுத்து ரட்சிப்பின் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருகிறார். ஒரு விவசாயி தான் விதைத்த விதை அது விளையவில்லை என்றால் மிகுந்த துன்பம் அடைவான். மறுபடியும் விதைப்பான். ஆனால் அவனால் சந்தோஷமாக விதைக்க முடியாது. ஏனென்றால் கடந்த விதைப்பின் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் அவன் நினைத்து கொண்டே கண்ணீரோடு தேவனே இந்த முறை விளையச் செய்வீராக என்று சொல்லி விதைப்பான். தேவனும் அவன் கண்ணீரை பார்த்து விளையச் செய்வார். இப்படி ஜெபத்தோடும் கண்ணீரோடும் நாம் கர்த்தருடைய சமூகத்தில் நம்முடைய காரியங்களை குறித்தும் மற்றவர்களின் காரியங்களை குறித்தும் விதைக்கும் போது கர்த்தர் கைவிட மாட்டார். பிரியமானவர்களே, நாம் கண்ணீரோடே கர்த்தருடைய வார்த்தையை விதைக்கும் போது கர்த்தர் விரும்பும் பலனை அது தரும். அந்த வார்த்தைகள் கர்த்தருடைய வார்த்தைகள் என்பதால் அது வெறுமையாய் திரும்பாமல் அவர் விரும்புகிறதை செய்து நாம் ஆத்துமாக்களை அறுவடை செய்ய கர்த்தர் உதவி செய்வார். நம்முடைய கண்ணீருக்கு வல்லமை உண்டு. உங்களுடைய கண்ணீருக்கு வல்லமை உண்டு. உன் கண்ணீருக்கு வல்லமை உண்டு. தேவன் தாமே இந்த தியானத்தில் பங்கு கொண்ட உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உங்களுடைய கண்ணீர்களை களிப்பாகவும் ஆனந்த கண்ணீராகவும் மாற்றுவாராக. ஆமேன். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, இன்னும் ஒரு புதிய ஆசீர்வாதமான நாளை எங்கள் வாழ்வில் கூட்டிக் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி. தகப்பனே, நீர் எங்கள் கண்ணீரை காண்கின்றவர். கர்த்தாவே, உமது பிள்ளைகளை ஆற்றி தேற்றி அரவணைத்து கண்ணீரை துடைத்து அவர்களின் இருதயத்தின் வாஞ்சைகளை விருப்பங்களை நிறைவேற்றி ஆசீர்வதிக்கிற உம் அளவில்லா கிருபைக்காக நன்றி சொல்லி துதித்து உமக்கே சகல துதி கன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் பரமபிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.